சொல்கிறீங்க, நாங்கள் விசாரிச்சுட்டு இருக்கோன்ட்டு அரசு வழக்கறிஞர் சொல்லியிருக்காரு. அவர் இந்த விசாரணையில் திருப்தி இல்லை, சிசிடிவி வாங்கணும் அப்படின்ட்டு அவர் நீதிபதி உத்தரவு போடுகிறார் என்றால் உங்கள் காவல்துறை விசாரணையில் நம்பிக்கை இல்லை. இப்போ எப்படி எப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றுகிறீர்கள். இன்னொன்று ரொம்ப ஒரு க்யூரியஸான ஒரு விஷயம், ஏன் எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணுறேன் அப்படின்றதுக்கு ஜஸ்டிஸ் செந்தில்குமார் கிட்னி மேட்ருக்கு எஸ்ஐடி தொடர்பாக உயர்நீதிமன்ற மதுரை கிளை கொடுத்த தீர்ப்பை தான் மேற்கோள் காட்டியிருக்கிறார். ஏன் எஸ்ஐடி உருவாக்குகிறோம் என்பதற்கு. அப்போ அந்த எஸ்ஐடியை நீங்கள் முதல்வர் வரவேற்றிருக்கணும்ல. கிட்னி திருட்டுக்காக நாங்கள் எஃப்ஐஆர் கூட போடாமல் மூடி மறைத்ததை ஏற்றுக்கொள்ளாத உயர்நீதிமன்றம் எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணியிருக்கிறத வரவேற்கிறோம். எவன் கிட்னி திருடினானோ அது தெரிந்தே தீரும்னா அன்னைக்கு நீங்கள் ட்வீட்டு போட்டிருந்தா நான் ஒத்துக்கிறேன். இதுக்கு மட்டும் வசதியாக நீங்கள் கருத்து தெரிவிப்பது என்பது நீங்கள் யார் என்பதை மக்களுக்கு அடையாளம் காட்டுகிறது. தொடர்ந்து நம்ம அம்பலமாகிறோம்ன்றது தெரியாமையே அம்பலப்பட்டுக்கிட்டு இருக்காங்கப்பா டெய்லியும். ஒரு பொம்மை முதல்வருக்கு கம்முனாவது இருந்திருக்கலாம். கோர்ட்டு ஏதோ தீர்ப்பு கொடுத்துருக்கு, வரவேற்கிறாராம் எஸ்ஐடி. இப்போ உங்கள்கிட்ட யார் கருத்து கேட்டா? அப்போ அடுத்த கேள்வி தானே வரும், அந்த எஸ்ஐடி ஏன் வரவேற்கல? ஃபஸ்ட்டு அந்த எஸ்ஐடி ஏன் ஃபார்ம் பண்ணல? இது வரைக்கும் ஃபார்ம் பண்ணலமா எஸ்ஐடி? ஸோ மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், உரிய பதிலை கொடுப்பார்.
அதில் கண்டிப்பாக கொடுப்பாங்க நான்.